நீ பள்ளிக்கூடம் போய் வந்த சம்மங்குட்டையில் தமறுப்பு பறித்து நான் கொடுத்தது ஞாபகம் இல்லையா பரங்கி மாலை போய் நானும் காரப்பழம் பறித்து வந்து பாசத்தோடு கொடுத்தது நீ நெய்வில்லையா நான் கடலு காய பறிக்கும்போது கல்ல தூக்கி நீ எரிஞ்சே உன்னை பிடிக்க ஓடி வந்தாம் ஏன் கண்ணை விட்டு ஏன் மறிஞ்சே நிச்சயம்மா எனக்கு கஷ்டம்தான் இருக்கு ஏதோ மனசிலே எப்படித்தான் உனக்கு சொல்லு இருக்கு நீதான் தான்